நாட்டுக்கோழி குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டுக்கோழி 1 கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். வெங்காயம் அரை கிலோ, பூண்டு ஒரு 3 கட்டி, தக்காளி, கருவேப்பிலை, வரமிளகாத்தூள் தேவையான அளவு, மல்லித்தூள், சிக்கன் மசாலா தூள். இப்போ இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட தேங்காய் விரும்பினா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. வடசட்டியில் எண்ணெய் காய வச்சு நம்ம எல்லாம் வதக்கலாம். வெங்காயம், நான் முறிச்சு வச்சிருக்க வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு வதக்குங்க. கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கி விடணும். தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கரம் சிக்கன் மசாலா பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த எண்ணெய் இருக்கிறதுலையே வதக்கிடணும். அது வதக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வரும். இதோட கொஞ்சமாக வரமிளகாத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரொம்ப காரம் அடிக்கும். இப்போ இதை மிக்சியில் போட்டு இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்குங்க. தாளிச்சிட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை, நாட்டுக்கோழியை இதில் உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை பிடிக்கிறவங்க போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த சிக்கன் பீஸில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றி நல்லா கிளறிடணும். அல்லது தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அதிகமாக கல்லுப்பு யூஸ் பண்ணோம்னா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போது மசாலாவை நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. விசில் வந்தோடனையும் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஒரு 5-6 விசில் விடுங்க, நல்லா வெந்திருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு தயார்.